நிறைய பேர் குதிகால் வெடிப்பால் அவஸ்தைப்படுவாங்க. காலை வெளியில் காட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பார்லர் போய் சரி பண்ணணும் அப்படின்னா ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணணும். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு அஞ்சே நிமிஷத்தில் காலில் வெடிப்பு இருந்த இடம் தெரியாமல் போயிடும். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நயன் தேங்காய் எண்ணெயா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மெழுகு சேர்த்துட்டு ஒன்றா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சதும் தேங்காய் எண்ணெயும் மெழுகையும் வச்சிருக்க கிண்ணத்தை கொதிக்கிற தண்ணி மேலே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா மெழுகு நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ வெளியில் எடுத்துடலாம். பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா திக்காகி க்ரீம் மாதிரி ஆயிரும். இதை ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த க்ரீமை காலில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். கை சூடு தாங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை லெமன் சாறையும் புழிஞ்சிட்டு அந்த லெமன் தோலையும் இந்த தண்ணியிலேயே போட்டுடலாம். காலில் ரொம்ப வெடிப்பாகவும் அழுக்காகவும் இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் இந்த தண்ணியில் வச்சுட்டு காலை எடுத்து ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு ரெடி பண்ணி வச்சிருக்க க்ரீமை போட்டீங்க அப்படின்னா உங்கள் காலில் இருக்கிற வெடிப்பு இருந்த இடமே தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதுக்காக ஆயிரம் கணக்கில் செலவு பண்ணணும்னு தேவையே இல்லை.